ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வேலை பார்க்குற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வயலுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வாழை மரம்லாம் அப்படியே நாங்கள் உரிச்சு போடுவோம். உரிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. வெயிலில் நின்று அவ்வளோ வேலை செய்யணும். இனி எங்களுக்கு வேலைக்கு வரவங்க இன்னும் வரல. வந்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த வாழை மரம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. இதை பூரா நாங்கள் பட்டை பட்டையாக எடுத்து போடணும். எடுத்து ஆள் வந்த உடனே இதை பூரா நாங்கள் உரிச்சிருவோம். பூரா உரிப்போம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு உரிப்போம். உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம் நாங்கள் எப்படி வேலை செய்கிறோம், எப்படி வெயிலில் இந்த மூஞ்சியெல்லாம் அப்படி கருத்து கண்ணி போயிருச்சு. பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி இதெல்லாம் உரிச்சு போகிறோன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் காலையில் எந்திரிச்சேன், அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு வீட்டில் டீ போட்டு வச்சுட்டு, டீ போட்டு ஃபஸ்ட்டு இல்லை டீ போட்டு எடுத்துட்டு அப்புறம் அப்படியே வந்து வத்தலை கொண்டில் வந்து டீ ப டீ கொண்டு வந்துருக்கோமா, வடை வாங்கிட்டு அப்படியே என் பையன் கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிருக்கேன். இனி ஆள் வருவாங்க. வந்த பின்னாடி நம்ம வந்து எப்படி வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம். ஓகே,
இந்த வேலை பார்த்துட்ருக்காங்க. எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்க.
எப்படி வேலை பார்க்கணும் பாருங்க வெயில்ல.
ஆமாம், இதான் எங்கள் வேலை.
இதுதான் எங்க வேலை.
இந்த நார் இப்படியே உரித்து காய வச்சு அதுக்கப்புறம் பெரக்கி அப்புறம் ஒரு பத்து நாள் ஆகும் நாங்கள் பெரக்கி கட்டுறதுக்கு.
எடுத்து பக்குவம் பண்ணி
குறைஞ்சபட்சம் எட்டு நாள் பத்து நாள் ஆகும்.
ஏத்த இறக்க
இந்தா இங்கே உரிக்கிறாங்க பாண்டியம்மா, இந்த உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரு சருன்னு இழுக்கிறாங்க.
பாண்டியப்பு
இந்த அங்கே பாண்டீஸ்வரி உரிக்கிறாங்க, அங்கிட்டு முனியம்மா உரிக்கிறாங்க, அங்கிட்டு முருகு டீ எடுக்க போகிறாங்க.
முருகேசன் உரிக்குது.
நம்ம வீடியோ எடுத்து போடுறதுக்கு. ஆமாம் ஆமாம். இப்போ தான் நாங்கள் வந்து டீ குடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எடுக்கிறோம். இந்த இதான் எங்கள் வேலை.
இதுதான் எங்க வேலை.
வை ஆமாம் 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 ஆமாம்.
சிரிச்ச மாமா எடுங்க, சிரிச்ச மாமா பாரு.
இந்தா பாருங்க, எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சிரிச்ச முகமாக இருக்குவா.
ஆமாங்க, நாங்கள் இந்த வெயில எப்படி வேலை பார்க்குறோம் பாருங்க
இந்த வெயிலில் எப்படி சிரிக்க முடியும்? ஆமாம், எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு பாருங்க.
பாருங்க.
ஆமாம், சடை பேசவே முடியல.
எங்களுக்கு மணிக்கணக்கு.
இப்போ வந்து நம்ம வேலை பார்த்ததெல்லாம் காட்டினேன். இப்போ வந்து நான் சாப்பிட வந்திருக்கேன். அவங்க வந்து காலையிலே வந்து கொஞ்சம் சாப்பிட்டு தான் வேலையை தொடுவாங்க. நான் அப்படி இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். ஏன்னா சர்க்கரைக்கு மாத்திரையெல்லாம் போடணும்ல, அதுவாசி. இப்போ வந்து நான் சாப்பிட வந்திருக்கேன். நம்மளோட வீடியோலாம் பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.